இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கூடிய எமது இயக்கத்தினுடைய நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் அனைவருக்குமே தலைமையின் சார்பிலே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்க கடமைப்படுகிறேன். தலைவருக்கு வணக்கம், அமைச்சருக்கு வணக்கம், எமது கட்சியின் தலைமைகளுக்கு வணக்கம், மாவட்ட மாநில ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்குமே வணக்கம். தோழர்களே, இந்த நாள் மாநில உரிமை மீட்பு மாநாடாக நம்முடைய தலைவர், இனமான தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். மாநில உரிமை என்பது அத்தியாவசியம் இன்றைய நாளிலே. அன்று அண்ணா பாராளுமன்றத்திலே பேசினார், டாக்டர் கலைஞர் அதற்கு அடுத்தபடியாக பேசினார். இவர்கள் இருவருக்கும் அடுத்தபடியாக மாநில உரிமை பற்றி பேசுவது எம் இனமான தலைவர், நம் இனமான தலைவர் தோழர் நாகை திருவள்ளுவன் என்பதை இந்த இடத்திலே நான் பதிய வைக்க கடமைப்படுகிறேன். ஏன் மாநில சுயாட்சியை பற்றி நாம் பேச வேண்டும்? ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக மோடி வந்தார், திருநெல்வேலியிலே பேசுகிறார். மஹே ஓஹே என்று சொல்லிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை இல்லாமல் செய்துவிட சொல்லுகிறார். அட மோடி பயலே, 1885ஆம் ஆண்டு பாரத் மாதா கே ஜெய் என்ற வார்த்தையை சொன்னது இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக, அனைவரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அது இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு நீ பாரத் மாதா கே ஜெய் என்று சொன்னால் அதை என்ன என்றே தெரியாத ஒரு கூட்டம் ஜெய் என்கிறது. பாரத் மாதா கே என்றால் நீ ஜெய் என்கிறாய். இந்த ஜெய் என்பது ஒரு நாள் உனக்கு எதிராக திரும்பும். அப்பொழுது மோடி காணாமல் போய்விடுவாய். மாநில உரிமை மீட்பு மாநாட்டில் இருந்து சொல்லுகிறேன், மோடி அவர்களே, திமுகவை காணாமல் செய்வதற்கு உன்னால் முடியாது. ஏன் இந்த நாட்டை திராவிட மண்ணாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய ஆளுமை மிக்க எமது தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் இருக்கிற வரையிலே தமிழக முதல்வருடைய கெண்டைக்கால் மயிற்றை கொண்டால் மோடியே பிடுங்க முடியாது. ஜாக்கிரதையாக இருந்து கொள். என் இனமான உறவுகளே, வனமே நம்மோடு இருக்கிறது, களமாடுங்கள் புலிகளே. வனத்துக்கு எதிராக யார் வந்தாலும் களமாடுங்கள் புலிகளே என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.